சரி, உங்கள் பேர் சொல்லுங்க அப்போ.
புவனேஸ்வரி.
என்ன வயசு?
30.
சரி, இந்த வேல் பிடிக்க முன்னாடி, இந்த மூலிகை வேல் பிடிக்க முன்னாடி உங்கள் மனசு எப்படி இருந்து சொல்லுங்க அப்போ.
வயிற்று வலி இருந்தது.
வயிறு எத்தனை வருஷமாக இருந்தது?
அது இப்போ தான் ஒரு வாரமாக இருந்தது.
ஒரு வாரம் வயிற்று வலி இருந்தது. சரிங்க. சரியா போச்சா வேல் பிடிச்ச உடனே?
ஆ, இப்போ பரவாயில்ல.
ஒரு மணி நேரத்தில் 1.25 மணி நேரம் பிடிச்சிருக்கீங்க வேல். சரியா போச்சுன்னா? சரி, மனசு எப்படி இருக்குது? மனசை பற்றி சொல்லுங்களேன். வேல் பிடிக்க முன்னாடி உங்கள் மனசு எப்படி இருந்தது?
ஒரு மாதிரி இருந்தது, இப்போ பரவாயில்ல.
அது என்ன மாதிரி சொல்ல முடியுமா? பிடிக்க முன்னாடி குழப்பமாக இருந்ததா?
ஆ.
இப்போ மனசு அமைதியாயிருச்சா?
ஆ, வேல் தான் தெரியுது.
தெளிவாயிட்டீங்களா? வேலு தான் தெரியுது மனசுக்குள்ளே. சரிங்க. வேற என்ன மாற்றம் வந்திருக்கு? உடம்பு ஃப்ரீயாக இருக்கா? லேசாக இருக்கா?
ஆ.
உடம்பு சக்தி வந்த மாதிரி இருக்கா?
ஆ, வேல் தான் சுற்றிட்டே இருக்கிற மாதிரி தோணுது.
வேல் சுத்தத்தை செய்யுது, அது சுத்தட்டு பரவாயில்ல.
ஆ.
இப்போ புருவமத்தில் உங்களுக்கு என்ன ஒளி தெரிஞ்சது? புருவமத்தில் வேல் தெரிஞ்சதா?
வேல் மட்டும்தான் தெரிஞ்சது.
சரி, வேல் மட்டும் தான் தெரியுது. மனசு ரொம்ப அமைதியாக இருக்குது.
ம்.
மகிழ்ச்சி. வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த வேலை பிடிச்ச பிறகு?
வேறு எதுவும் இல்லை.
வேறு இல்லை. இந்த வேலை எல்லோரும் பிடிக்கலாமா?
ம்.
பிடிச்சா நல்லது தானே?
ஆ.
வயிற்று வலியே மருந்தே இல்லாமல் சரியாக போச்சுல்ல, மருந்து கொடுக்கல. நன்றி நன்றி சொல்லுங்கள்.
நன்றி.
நன்றி. ஓகே.